Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஒரு டேரக்டர் 4 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது எந்த டேரக்டர், என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் ஒரு டேரக்டர் 4 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது எந்த டேரக்டர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? கெஸ் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்லிடுங்க. அந்த டேரக்டர் நம்ம மணிரத்னம் தாங்க. மணிரத்னம் வந்து நம்ம கார்த்திக்கு 4 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 4 படமா? அப்படியா? அந்த 4 படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 27வது வயசில் ஆயுத எழுத்து அப்படிங்கிற படத்தில் நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஸ்மால் ரோல் நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் வந்து சூர்யாவுடைய ஃப்ரெண்டாக நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்ல. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 2017ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 40வது வயசில் காற்று வெளியிடை அப்படிங்கிற படத்தை டேரக்டர் மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்கு. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து அதித்தி ராவ் அப்படிங்கிற கதாநாயகி வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து வருண் சக்கரவர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் நம்ம கார்த்திக்கு நம்ம மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ண படம் வந்து 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 45வது வயசில் பொன்னியின் செல்வன் படம் தாங்க. இந்த படத்தை வந்து மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து திரிஷா வந்து கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்ல. நம்ம மணிரத்னம் நாலாவது படமாக நம்ம கார்த்திக் என்ன படம் டைரக்ஷன் பண்ணிக்காப்லன்னு பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 46வது வயசில் பொன்னியின் செல்வன் 2 தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல நம்ம கார்த்திக்கு. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து திரிஷா நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் வந்து நம்ம கார்த்திக் வந்து வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.